திருநெல்வேலியின் சிறப்புகளைப் பற்றி இக்காணொளியில் காணலாம். நெல்லையப்பர் கோவில். திருநெல்வேலியில் அமைந்துள்ள சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் நெல்லையப்பர் கோயில். நெல்லையப்பர் வேணுவனநாதர் என்று அழைக்கப்படுகிறார். அவரது துணைவியார் பார்வதி காந்திமதி அம்மனாக சித்தரிக்கப்படுகிறார். புராணத்தின்படி அவர்களின் திருமணத்தைக் கண்ட விஷ்ணுவும் இங்கு வணங்கப்படுகிறார். திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணி நதியின் வடக்குக் கரையில் இந்த கோயில் அமைந்துள்ளது. தாமிரபரணி பொருணை அல்லது தண்பொருணை என அழைக்கப்படும் தாமிரபரணி ஆறு நெல்லை மாவட்டம் பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தோன்றி தூத்துக்குடி மாவட்டம் பழையகாயலில் சங்குமுகம் அருகே கடலில் கலக்கிறது. இவ்வாறு நெல்லை தூத்துக்குடி மாவட்ட மக்களின் குடிநீர் தேவையை தீர்த்து வேளாண்மைக்கும் பயன்பட்டு வருகிறது. கிருஷ்ணாபுரம் கோவில். கிருஷ்ணாபுரம் வெங்கடாசலபதி கோயில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறப்பு வாய்ந்த விஷ்ணு கோயிலாகும். கோயிலின் சிறப்பு அம்சங்கள்: சிற்பக்கலை. இங்குள்ள கல் சிற்பங்கள் மிகவும் புகழ்பெற்றவை. இவை அற்புதமான சிலைகள் மற்றும் அற்புதமான கல் செதுக்கல்கள் என பாராட்டப்படுகின்றன. திருநெல்வேலி அல்வா. திருநெல்வேலி அல்வாவின் சிறப்புகள் அதன் தனித்துவமான சுவை, மென்மையான பதம் மற்றும் பாரம்பரியமான செய்முறை ஆகியவற்றில் அடங்கியுள்ளன. ஆல்வா தயாரிக்க பயன்படுத்தப்படும் தாமிரபரணி ஆற்றின் தண்ணீர் அதன் தனித்துவமான சுவைக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. அகஸ்தியர் அருவி. அகஸ்தியர் அருவி பாபநாசம் அருவி என்றும் அழைக்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பாபநாசத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த அருவி மேற்குத் தொடர்ச்சி மலைகளிலும் தாமிரபரணி நதி உருவாகும் பாபநாசம் கீழ் ஏரியின் தெற்கிலும் அமைந்துள்ளது. இந்த நீர்வீழ்ச்சி இப்பகுதியில் ஒரு முக்கிய சுற்றுலா தலமாகும். மணிமுத்தாறு அருவி. மணிமுத்தாறு அருவி என்பது திருநெல்வேலி மாவட்டத்தில் மாஞ்சோலை மலைகளுக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு பிரபலமான சுற்றுலாத் தலமாகும். இது மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகி ஆண்டு முழுவதும் நீர்வீழ்ச்சியாக விழுகிறது. மணிமுத்தாறு அணை. மணிமுத்தாறு அணை திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒரு முக்கிய நீர் தேக்கமாகும். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு இல் கட்டப்பட்டது மற்றும் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் ஆதாரமாக விளங்குகிறது. இந்த அணையைச் சுற்றி அழகிய நீர்வீழ்ச்சிகள், பசுமையான பகுதிகள் மற்றும் சுற்றுலா இடங்களும் உள்ளன. இது ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாக மாறியுள்ளது. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம். திருநெல்வேலி களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள பல்லுயிர் பெருக்கத்திற்கு பெயர் பெற்ற ஒரு சிறப்பு வாய்ந்த சரணாலயமாகும். சிறப்புகள்: இது தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய காப்பகமாகும். தமிழ்நாட்டின் முதல் புலிகள் காப்பகம் மற்றும் இந்தியாவின் பதினேழாவது புலிகள் காப்பகமாகும். புலி, சிறுத்தை, யானை, மான், மிளா, சிங்கவால், குரங்கு போன்ற அரிய வகை விலங்குகளின் தாயகமாக விளங்குகிறது.
ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தாவர இனங்கள் இங்கு உள்ளன. கூந்தன்குளம் பறவைகள் காப்பகம் தமிழகத்தின் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நான்குநேரி வட்டத்தில் உள்ளது. இக்காப்பகம் கூந்தன்குளம் என்ற ஊரில் அமைந்துள்ள பாதுகாக்கப்பட்ட பகுதி. இக்காப்பகத்திற்கு நாற்பத்து மூன்று இனத்தைச் சேர்ந்த பறவைகள் வருகின்றன. ஆண்டுதோறும் டிசம்பர் திங்களில் பத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பறவைகள் இங்கு வலசை வருகின்றன. அமைவிடம் திருநெல்வேலியில் இருந்து முப்பத்து மூன்று கிலோமீட்டரில் அமைந்துள்ள கூந்தன்குளம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு சரணாலயமாக அறிவிக்கப்பட்டு செம்மையாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kalanjiyam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.